போராட்டம் நடத்தும் தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட தமிழக அரசு முன்வர வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை வைத்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோஜாக் எனப்படும் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு இன்று ஒருநாள் வேலைநிறுத்தம் மேற்கொண்டுள்ளது. ஆசிரியர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி 15 ஆண்டுகளுக்கும் மேலாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர்களுடன் பேச்சு நடத்துவதாக கூறி அரசு ஏமாற்றி இருப்பது கண்டிக்கத்தக்கது என ராமதாஸ் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உயர்கல்வி தொகுதிக்கு ஊக்கத்தொகை, உயர்கல்வி படித்தவர்களுக்கு பதவி உயர்வு, பதவி உயர்வு வாய்ப்புகளை பறிக்கும் அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் ஆகிய முக்கிய கோரிக்கைகளை பரிசீலிக்க கூட தமிழக அரசு முன்வரவில்லை. மத்திய அரசே புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. ஆனால் தமிழக அரசோ பழைய ஓய்வூதிய கோரிக்கையை பரிசீலிக்க கூட முன்வரவில்லை. ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் தமிழக அரசு எந்த அளவுக்கு கிள்ளுக்கீரையாக மதிக்கிறது என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டு என்றும் ராமதாஸ் சாடியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.